நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் சார்?
நான் இங்கே Gandarvakottai sir, Pudukkottai district sir.
Okay sir, உங்களுக்கு என்ன மிஷின் எதுவும் வேணுமா?
இல்லை சார், cms ஆல்ரெடி ஆசீர்வாதத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஃபினான்ஸில் கலெக்ஷன் ஏஜென்ட் தான்.
Okay okay.
ஆ அப்படியே இதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சார், நம்ம பிரான்ச் மட்டும் இப்போதைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா சார்.
எல்லா பிரான்ச்சும் கூட பண்ணலாம் சார். அமௌண்ட் ரொட்டேஷன் இருக்கு இல்லைன்னா உங்க
ஆ ப ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போதைக்கு நம்ம பிரான்ச் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் அமௌண்ட் ரொட்டேஷனில் இருக்குது. மற்ற பிரான்ச் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சார்.
தாராளமாக பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
ஓகே சார். அதான் சார், நாளைக்கு எங்கே லொக்கேஷன் சொன்னீங்கன்னா நாளைக்கு வந்துடுவேன் சார், நேரில் பார்த்து பேசிக்கலாம்.
இல்லை சார், நாங்கள் ரவுண்டிங்கில் தான் சார் இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் துறையூர் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே சார்.
உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள், நான் லைனில் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளைக்கு அமௌண்ட் போட்டிங்கன்னா நான் ஐடி.
இல்லை சார், மேக்ஸிமம் ஒன்றும் டவுட் இல்லை சார், பெருசாக ஒன்றும் டவுட் இல்லை சார். நான் டவுட்னா காலைல கால் கிளியர் பண்ணுவேன் சார். நல்லா என்ன டவுட்னா ப்ராசஸிங்கில் விழுந்துருமோ இடையில அப்படின்னு சொல்லி தான் ஒரு டவுட்டு.
புரியல, என்ன ப்ராசஸ் ங்கிறீங்க?
மற்றபடி இப்போ பேமெண்ட் பில் அடிக்கணும்ல சார்.
ஆமாம்,
ஆ அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஃபினோவுக்கு பார்த்தீங்கன்னா சிடிஎம்ல தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி.
ஆ அந்த இது வந்து அமௌண்ட் வந்து இடையில லாக் ஆகிடுது ஒரு சில டைம் எப்பயாவதும். ஸோ இந்த ப்ராசஸில் இருந்துச்சு நம்ம ஃபினோ பில் அடிக்க முடியாமல் போயிடும்ல, அதுக்காக அந்த மாதிரி எப்படி கேட்குறேன்.
இதில் மட்டும் இன்கேஸ் சர்வர் இஷ்யூ வந்துச்சுன்னா எப்போயாவது லாக் ஆகும். எப்போ லாக் ஆனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள்,
ஆ ஓகே சார்.
நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துட்டு மெயில் அனுப்பி கிளியர் பண்ணி தர சொல்கிறேன். அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் எதுவும் எரர் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏறிக்கும்.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஸ்டேட் பேங்க்கில் வந்து மிஷினில் லோடு பண்ணிங்கன்னா
ஆமாம் சார்.
அது ஐடி கொடுத்து மொபைல் நம்பரை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே லோட் ஆகிக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை நாங்கள் சிடிஎம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் ஆல்ரெடி ஒரு ஃபினோவுக்கே.
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் அவங்க அவங்களுக்கு பண்ணுறது இப்போ நீங்கள் உங்கள் நீங்களே பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கூடுதல் இன்கம் கட்டாயமாக கிடைக்கும்.
ஆ அது அதே தான் சார், அதுக்காக தான் சார் இப்போ உங்களுக்கு அடித்தேன். இப்போ யூடியூப்பில் தான் பார்த்து ஷார்ட்ஸ் பார்த்துருந்தேன் உங்களுக்கு.
எத்தனை லட்சம் சார் பண்ணுவீங்க?
ஆ நாங்களா சார் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஒன்றரை தான் சார் போகும்.
ஒன்றரை லட்சம் பண்
மினிமம் ஒன்றரை போகும். ஆ ஒன்றரைலேருந்து ஒரு மூன்றரை வரையும் வரும் சார்.
ஒன்றரை மூன்றரைலாம் அதான் ஒரு பெரிய இன்கமாக இருக்காது சார்.
மினிமம் ஒன்றரை. ஆ சொல்லுங்கள் சார்.
ஒரு பத்து லட்சம் இருந்துச்சுன்னா பத்து லட்சமாவது பண்ணணும் டெய்லியும்.
ஆ ஆ ரைட்டு சார். இல்லை இப்போதைக்கு ஆ எல்என்டி இங்கே இருக்கு.
பக்கத்தில் எல்என்டி எல்என்டி இருந்தால்
எல்என்டி எல்என்டிலாம் இருக்குது சார் இங்கே.
அப்புறம் என்ன, எல்என்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் வரைக்கும் வருது டிஸ்ட்ரிக்டில்.
வருது இல்லை சார், அதில் பழக்கம் இருக்குது எல்என்டிலையும் கலெக்ஷன் ப பசங்களோடது.
ஆ ஆ
இப்போ இருந்தாலும் நம்ம இன்ஷியலாக ஸ்டார்டிங் ஏன்னா இந்த அளவில் உள்ளே வந்து பெருசாக நாலேஜ் கிடையாது நமக்கு ஃபினோவில்.
இல்லை சார், உங்கள் பில் அடிச்சுக்கலாம்.
ஆ
இதில் தனியாக வருமானம் மாதம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வேணும் அப்படின்னா ப ஒரு இன்னும் ஒரு கொஞ்சம் சேர்த்து ஒரு பத்து லட்சமாக அடித்தோம்னா தான் நமக்கு அது ஒரு வருமானமாக பார்க்க முடியும். ஒரு பத்து இருபது பார்க்க முடியும்
புரியுது சார், புரியுது சார். சார் அதுதான் ஓ ம்
டெய்லி. நான் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தர் வந்து நாற்பது லட்சம் அடிக்கிறார் எல்என்டி மட்டுமே.
ம் ம் ஓகே சார், ஓகே சார்.
அவருக்கு எவ்வளோ இன்கம் வரும் பாருங்க, மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணுறாரு.
கண்டிப்பாக சார். ஆமாம், லட்சத்தி நூற்றம்பது ரூபா.
அதனால நீங்கள் அந்த அளவுக்கு உங்களை பண்ண சொல்லல, நீங்கள் உங்களதை பண்ணிக்கிட்டு கூடவே இன்னும் ஒரு நாலஞ்சு லட்சம் சேர்த்து எல்என்டியும் பிடிச்சி அடிச்சீங்கன்னா
ஓகே சார். இல்லை அதான் சார், இப்போது எனக்கு என்ன ஐடியானா ஓப்பனாக சொல்லணும்னா, இப்போ வந்து எனக்கு ஒரு இந்த இப்போ வந்து நாங்கள் ஃபினோ பில்லு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு நாலேஜ் மட்டும் தான் இருக்குது.
சரி,
ஃபினோ உள்ளே வந்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நாலேஜ் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற ஃபினான்ஸ் நாங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ கந்தர்வகோட்டையில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபினான்ஸுமே நமக்கு பழக்கம் இருக்குது. எல்லா ஃபினான்ஸும் நாங்கள் கட்டுறோம் அப்படின்னா கொடுத்துருவாங்க.
நோ ப்ராப்ளம். நீங்கள் ஃபினோ எடுத்துக்கங்க, உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும், என்ன சப்போர்ட் வேணுமோ நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, okay sir.
அது என்ன நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது நீங்கள் இதில் ஒரு இன்கம் பார்க்கணும், பெ பெருசாக மாதம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வேணும் அப்படின்னா டெய்லியும் ஒரு பத்து லட்சமாவது அடித்தாதான் நமக்கு வந்து அந்த ஒரு இன்கம் பார்க்கறதுக்கு பெட்டராக.
புரியுது சார், புரியுது சார். புரியுது சார், புரியுது சார். இல்லை பெரிய அளவுக்கு பண்ணணும்னு ஆசை தான் சார். ஆனால் சோர்ஸ் இல்லை சார் நம்மள்ட்ட அந்த அளவுக்கு. இப்போ தான் நம்ம பெருசாக பேக்ரவுண்ட் சப்போர்ட் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே,
நம்ம தான் இப்போ வர்றோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டேஜில் இருக்கோம் சார் நாங்கள். அதுக்காக தான்.
சரி, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். நீங்கள் இருக்கிறத வச்சு அடிங்க.
Okay sir.
அடிச்சுட்டு அப்புறமா நீங்கள் சோர்ஸ் கொண்டு வர வர நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க.
ஆ அதே தான் சார், அதே தான் சார். வர வர நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
ஓகே சார், ஏன்னா ரொம்ப க நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடணும். எல்என்டிலாம் அடிக்கணும்னா ஹார்ட் ஒர்க் தான் போடணும். நீங்கள் இந்த ஃபீல்டுலேயே ஈஸியாக இருக்கும்.
ஓகே சார். இல்லை சார், மோஸ்ட்லி நம்ம ஆ நம்ம ஃப்ரீ தான் ஃப்ரீயாக தான் சார் இப்போ மோஸ்ட்லி கலெக்ஷன் முடிஞ்சிடும் நமக்கு காலையிலேயே.
சரி சரி,
அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்கும். செகண்ட் இன்கம் ஒன்று வேணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அப்புறம் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்போ வேணாலும் நம்ம இன்கம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் பட் நம்ம அமௌண்ட்டை அப்படிங்கிறனால தான் இந்த ஆ அந்த அப்படிங்கிறனால தான் சார் இந்த இதுக்கு வந்தது இப்போது ஒரு மைண்ட் செட்டுக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பயப்பட ஃபினோவில் பண்ணுறதுனால உங்களுக்கு சிஎம்எஸ் பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் உங்கள் அமௌண்ட்டுக்கு எந்த இஷ்யூஸுமே வராது.
Okay sir.
ஒருவேளை சர்வர் இஷ்யூவாக இருந்தாலும் நம்ம மெயில் போட்டு வாங்கிடுவோம்.
Okay sir, okay sir.
மற்றபடிக்கெலாம் உங்களுக்கு இஷ்யூஸ் கிடையாது. இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டது கிடையாது. அமௌண்ட் லாக் ஆனதும் கிடையாது.
Okay sir.
இது லாக் ஆனாலும் உங்களுக்கு அது தகுந்த மெயில் போட்டோம்னா நம்ம வாங்கிக்கலாம். எப்படி லாக் ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை இப்போ ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்ல லோடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐடிக்கு கொடுத்த மொபைல் நம்பரை போடணும்.
ம் ஆ ஓகே. ஐடி கொடுத்த மொபைல் நம்பர் போடணும்.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிடும் உங்கள் வேலெட்டுக்கு.
Okay sir.
In case இப்போ யாராவது உங்கள் ஸ்டாப்பை போட சொல்லும்போது அவங்க மொபைல் நம்பர் சில டைமில் போட்டாங்கன்னா அங்கே சர்வர் என்ன நினைக்கும் அப்படின்னா, அந்த மொபைல் நம்பருக்கு ஏதாவது ஐடி இருக்குதான்னு பார்க்கும்.
ஆ
ஐடி இல்லைன்னா பணத்தை லாக் பண்ணி விட்டுரும். இது வேற ஏதோ நீங்கள் கேட்கும்போது ஆமாம்
ஓ ஓகே சார். ஓகே. இல்லை இல்லை, இது நடந்திருக்கு சார், நடந்திருக்கு, எங்களுக்கும் நடந்திருக்கு சார் இந்த நம்பரு.
ஆ
நானே பண்ணியிருக்கேன் ஒரு டைம் தெரியாமல் எங்கள் மொபைல் நம்பரை போட்டு.
அதான் அது டெக்னிக்கலாக என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து வேறவங்க பண்ணுறாங்க பில்லிங்கு.
ஆ
சப்போஸ் யாரோ இது ஐடி சரியான நம்பர் இல்லையே, சம்திங் ஏதோ ஒரு வெண்ட் ராங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சிரும்.
ஆ ஆ ம் ஓகே சார்.
அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுவோம். இது மாதிரி எங்கள் ரீட்டைலர் தான் அவரோட ஃப்ரெண்டு போடும்போது இப்படி தவறாக போட்டுட்டாருன்னு சொல்லி ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் லோடு பண்ணிவிடுவாங்க.
ஆமாம்.
வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓ ஓகே சார்.
ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக கணக்கு எடுத்தீங்கன்னா பல கோடிகளில் வந்து லோட் ஆகும் அமௌண்ட்டு.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி எரராக அமௌண்ட்டை லோடு பண்ணிவிட்டா உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கே அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கணும் மூணு நாளைக்கு.
ஆ ரைட்.
இப்போ அதனால வந்து அது வேலை எல்லாருக்குமே சஸ்பெக்டாக அவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அமௌண்ட்டை நிறுத்தி வைப்பாங்க.
Sir.
நம்ம தகுந்த ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி, அதனால தான் உங்க லோக்கல்ல இருந்து உங்க லோக்கல் ஸ்டாஃபோட மெயில் கேட்பாங்க அவங்க.
Ah okay sir.
இவர் தானா கரெக்டா, என்ன மொபைல் நம்பர் மாதிரி இருக்கு, ஐடி வந்து வேற கொடுக்குறாங்க, கரெக்டான நம்பர் தானா, நீங்க ஒரு ரைஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்றோம் அப்படிம்பாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஒரு டவுட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது தான். ஏன்னா இப்போ ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா அமௌண்ட்னு வச்சுக்கோங்களேன்,
ம்.
தவறுதலாக ஒருத்தருக்கு ஏற்றிட்டா, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் நீங்களே பண்ணுறீங்க அந்த அமௌண்ட் தவறுதலாக வேற ஒருத்தருக்கு ஏற்றி ஏற்றி விட்டா அது எவ்வளோ உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பில்லிங் லேட் ஆகும்னு பாருங்க.
Right sir. Ah
அதுதான் அந்த தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் அதை பர்ஃபெக்டாக பண்ணுங்கிறதுனால தான் ஏதாவது டவுட் வர பட்சத்தில் கம்ப்யூட்டர் நிறுத்திடும். கம்ப்யூட்டர் நிறுத்தினா அவங்க வந்து லோக்கலில் இருக்கிற ஸ்டாஃபோடைய மெயிலோ அல்லது எங்களோட மெயிலோ ஏதாவது ஒரு மெயில் கேட்பாங்க. மெயிலுக்கு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கிட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
okay sir.
மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு எந்த எரரும் வராது.
Okay sir, okay sir.
பயப்பட தேவையில்ல. நீங்கள் பேங்கிங் செக்டர் நீங்கள் ஐம்பது லட்சம்
ஏன்னா ஏன்னா சார் இப்போ இந்த இதுக்கு இந்த இதுக்கே அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி தான் பண்ணுறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அமௌண்ட் அடிச்சு பண்ணுறோம். இதுக்கப்புறம் தான் சோர்ஸ் எடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து.
இல்லை, அதுதான் சில
ஏன்னா சார் சடனாக லாக் ஆகிடுச்சுன்னா ஃபுல்லாக லாக் ஆகிரும் இங்கே பிரான்ச்சு. அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை சார்.
அதான் நாம்ஸை கரெக்ட்.
அந்த பயம் தான், வேறு ஒன்றும் இல்லை சார்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐஓபி பேங்க்ல வந்து நேரில் போய் கட்ட போறீங்க அப்படின்னா
ம்.
உங்களுக்கு ஐடிக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்போம், அதையே மென்ஷன் பண்ண சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் sir, account number mention பண்ணு.
IOB நாம்ஸ் அது. மற்ற பேங்க்ல எல்லாம் இல்லை, ஸ்டேட் பேங்க் ஐஓபிலாம் கொஞ்சம் நாம்ஸ் ஃபாலோ பண்றாங்க அவங்க. எங்களுக்கு ஏன்னா நாங்கள் குழப்பமாயிடக்கூடாது, எங்களுக்கு ஐடி அக்கௌண்ட் நம்பரோடய கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ
இப்போ ஃபினோவுக்கு அக்கௌண்ட் ஒரு நம்பரை கொடுப்போம் இல்லையா, அந்த நம்பரோட அவங்க கேட்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, டேரெக்டாக போய் கட்டுறதா இருந்தால் எந்த பேங்காக இருந்தாலும் உங்கள் ஐடி நம்பரையும் அக்கௌண்ட் நம்பரையும் மென்ஷன் பண்ணிடுங்கிறேன்.
okay sir, okay sir. Match பண்ணி ஓகே சார்.
அவ்வளோதான், அவங்களுக்கு சந்தேகமே வரப்போகிறதில்ல. மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். அட்லீஸ்ட் அக்கௌண்ட் நம்பரு உங்களுடைய மொபைல் நம்பரும் நீட்டாக மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னாவே எந்த எரருமே வராது.
Okay sir, okay sir.
நான் முன்ன சொன்ன மாதிரி தான், கோடிகள் இப்போ இந்தியாவில் ஒரு நாளைக்கு கோடிகளில் லோட் ஆகும்போது ஒரு இருபதாயிரத்தை மாற்றி ஏற்றி விட்டு இதுக்காக கஸ்டமர் கேர்ல தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால தான் இந்த அவங்க கரெக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக ஏறிக்கும்.
சரி. ஆ சரி, okay sir, okay sir.
அதனால தான் சொல்றது அதான், நீங்கள் மொபைல் நம்பர் கரெக்டாக போடுங்க, ஆட்டோவை லோடு பண்ணிடுறோம். நீங்கள் ஏன் வந்து இப்போ எங்கேயும் லோடுக்கு போக தேவையில்லைங்கிறாங்க.
Okay sir. இல்லை லோடு ஒன்றும் போக போகிறது இல்லை சார், நாங்கள் பார்த்துக்கலாம் சார். சார் இப்போ ஏஐபிஎஸ் ஐடியும் சேர்த்து வேணும் சார். அதுவும் காம்போ தானே சார்?
இல்லை, நீங்கள் ஐடி கொடுக்கும்போது எல்லாமே சேர்ந்து தான் வரும். லைசன்ஸ் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு ஏபிஎஸ்ல இருந்து மற்ற எல்லா சர்வீஸுமே சேர்ந்து தான் வரும்.
சரி சரி, ஓகே சார். இப்போ எனக்கு ஏஐபிஎஸ் சிஎம்எஸ் ரெண்டுமே சேர்த்து வேணும். எவ்வளோ சார் ஆகும்? மிஷின் வேணும் sir, A I P S sir.
அதான் சார், லைசன்ஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா,
ஓகே சார்.
அவ்வளோதான். அதிலே ஏபிஎஸ் வந்துடும், ஏடிஎம்மும் வந்துடும், சிஎம்எஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும்.
Okay sir.
A E P S device காசு மட்டும் தனியாக வருமா சார்? அது எவ்வளோ சார்? மூணு ஐநூறுவா சார்? எவ்வளோ சொன்னீங்க?
நீங்கள் நீங்கள் பார்த்து எந்த மிஷின் வேணாலும் சூஸ், மூணாயிரத்துலேருந்தே இருக்குது. எந்த மிஷின் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த மிஷினோட ரேட் தான்.
இல்லை, நார்மலாக உங்களுக்கு தெரியுமா சார், நமக்கு தெரியுமா சார் எது பெஸ்ட்டுன்னு? அது போதும் சார்.
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு இப்போ என்னென்னா, இப்போ சில பேர் வந்து மொபைலில் ஓடிஜி பின் சிஸ்டத்தில் சொல்கிற மாதிரி வரும். அது மொபைல் கட் பின் போட்டால் ச பின்னு மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரின்னு சில பேர் சொல்லுவாங்க.
ஆ ஆ
உங்களுக்கு டைரெக்டாக மொபைல்லேயே சொருகிற மாதிரி பின்னோடையும் மிஷின் இருக்குது.
Okay sir.
இல்லை சிஸ்டத்துலக்கும் சொருகிற மாதிரியும், சிஸ்டத்துலேருந்து உங்கள் நீங்கள் கனெக்ட் மொபைலில் கனெக்ட் பண்ணால் அந்த கட் பின் ஓடிஜி பின் போட்டு ஜாயின் பண்ணுற மாதிரியும் இருக்குது.
ஓடிஜி இல்லை, ஓடிஜி இல்லாமல் டேரெக்டாக பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாமா சார்?
அந்த மாதிரி இது மிஷினும் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த மிஷின்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நான் டீட்டெயிலாக போட்டுவிடுவேன்.
Okay sir.
பார்த்துட்டு சொன்னீங்கன்னா மிஷின் ரெடியாக இருக்குது, மிஷினும் வாங்கிக்கலாம்.
Okay sir.
நீங்கள் நேர்
ஓ, நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணவா உங்களுக்கு?
நீங்கள் நேரில் வரதா இருந்தால் வந்தீங்கன்னா மிஷினும் வாங்கிக்கிட்டு ஐடியும் போட்டு போகலாம். இல்லை நீங்கள் அமௌண்ட்டு கட்டி கன்ஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா ஆள் அனுப்பிச்சி விடுவாங்க.
இல்லை சார், நாளைக்கு நாளைக்கு நான் திருச்சி தான் சார் வர்றேன். ஃபுல் டே திருச்சியில் தான் இருப்பேன்.
சரி சரி.
ஆ, அதான் இப்போ கேட்டேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்ததுல திருச்சி தான் சொன்னீங்க ஆஃபீஸ் இருக்குன்ட்டு. சரி ஓகே, நேர்லேயே போயிட்டு அப்படியே ஐடியை உடனே போட்டு டிவைஸும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் தான் கால் பண்ணேன் நான்.
இல்லை திருச்சி இருக்குது, மதுரை இருக்குது, சென்னை இருக்குது, எல்லா ஏரியாலையுமே இருக்குது.
Okay sir.